உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். நீ ஆடும்போது இருக்கின்றார் இரவாத இன்பம் அருளுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது அடியனுக்கு இருக்கின்றார். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. போலாமா? வாங்க போலாம், வாங்க வாங்க. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய. ஓம் சௌம் சிவாய நமோ, ஓம் சிவாய நமோ, ஐம் சிவாய நம, ஓம் கௌம் சிவாய நமோ, ஓம் ஸ்ரீம் சிவாய நமோ, ஓம் ஹ்ரீம் சிவாய நமோ. உத்தரகோச மங்கை மங்களாம்பிகை சாமியை பார்த்திருக்கிறோம். மங்களநாதேஸ்வரை பார்த்தோம். நடராஜ மகா லிங்கர் பார்த்தோம். ஓம் நமச்சிவாயா நமச்சிவாயா. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் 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 சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் சௌம் சிவா. வாங்க போலாம் அம்மா. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சௌம் சிவாய நம. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் சிவாய நம. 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 ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. அருள்மிகு மங்களேஸ்வரர் உடனாய மங்களநாத சுவாமி திருக்கோயில் திருவாச மங்கை தல புராணம் மூர்த்தி மகிமை மரகத நடராஜன் அருமை மாணிக்கவாசகர் பெரும் பெற்ற பேரு 1000 முனிவர்கள் அருந்தவம் மாற்றுவதற்கு ஏற்ற தலம் எதுவென்று தேடி தேடி அலைந்த இத்தலத்தில் தான் வந்து தவம் மேற்கொண்டார்கள். பெண்கள் குலத்திலகமாக மண்டோதரிக்கு அருள் செய்யும் பொருட்டு ஒரு குழந்தை வடிவில் காட்சி தந்தது இந்த இடம்தான். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.